ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாருக்கும் ஒரு இரவு வணக்கம். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. எட்டு மணிக்கு தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். ஸோ நான் எவ்வளோ அழுக்காக இருக்கிறேன்னு பாருங்கள். என் ட்ரெஸ்ஸெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழுக்காக இருக்கிறோம். ஸோ நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு கேலி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன்ல, அதுதான். ஸோ நம்ம வந்து வீடு வந்து மாற்றிட்டோம். உங்களை சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதை தான் ஸ்லாஃபு. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் இல்லை, இது இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து டெய்லி என்னோடய துணி வந்து நைட்டி, ஸோ டெய்லி வந்து துணி யூஸ் பண்ணுறதுக்காக வந்து அங்கே வச்சுட்டேன். இன்னும் பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே போதும் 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 போதும்னு ஆயிரும் பாருங்கள். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பீரோ கிட்டே இருக்குது. அதெல்லாம் எப்படி வீவா எடுத்துகிட்டு வர போகிறாருன்னு தெரியல. வீவாவை வச்சு வந்து செஞ்சிட்டேன் இன்றைக்கி. பார்த்திங்கன்னா டவுசர் வந்து கிளி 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 கிளின்னு கிழிஞ்சிருச்சு வீவாக்கு. இப்போ போய் பார்த்தீங்கன்னா வண்டி வந்துட்டு இருக்குது, அதனால் வந்து துணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. சாரி, பீரோ எடுத்துகிட்டு வரேன், கட்டில் பீரோலாம் எடுத்துகிட்டு வரணும் இல்லையா, அதனால் போயிருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அழுக்கு அழுக்காயிடுச்சு. ஏன்னா ஃபுல்லாக டஸ்ட்டு பறக்குது க்ளீன் பண்ண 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 பண்ண. ஸோ இங்கே வெளியில் நம்ம வீடியோ போட்டோன்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ வரப்போகிற வீடியோலாம் பாருங்கள். என்ன ஒரு பிரச்சனைனா நான் வீட்டில் வந்து இருக்க முடியாது. காலையில் வந்து அஞ்சு மணிக்கு போயிட்டேன்னா நைட்டு ஒம்பது மணி தான் வரும். வீடியோ இந்த வீட்டில் எடுக்கிறது ரொம்ப ரேர் தான். ஸோ கடையில் தான் உங்களுக்கு ஃபுல் அப்டேட் வரும். கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இருட்டாக இருக்குது வெளியில். முடியல மக்களை, ஒரு வீடு கேலி பண்ணோன்னா எவ்வளோ கஷ்டன்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அக்கா உங்கள் கழுத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சா கயிறு வந்து போடுங்க, மஞ்சா கயிறு போடுங்க, மஞ்சா கயிறு போடுங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நான் மஞ்சா கயிறு வந்து போட்டுட்டேங்க பாருங்கள். நான் காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, நீங்கள் எல்லோரும் கேட்டிருந்தீங்க போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கோசரம் நான் மஞ்சா கயிறு வந்து இன்றைக்கி போட்டேன். எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு உண்மையாகவே சொன்னால் இந்த கயிறெல்லாம் பிடிக்காது, செயின் தான் போட்டுட்டு இருந்தேன். பட் என்னோடய சூழ்நிலை இருக்க சூழ்நிலையால் வந்து அடகு வச்சுருக்குறோம் அந்த நகையை வந்து. அதனால தான் நான் இவ்வளோ நாளும் வந்து எனக்கு கவரிங் போட்டாலும் இந்த கயிறு போட்டாலும் ஆகாது. மஞ்சா கயிறு பிடிக்காது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த கயிறு வந்து போட்டால் இங்கே பாருங்கள். ஸோ இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா இந்தமாரி ஆயிரும். எனக்கு எனக்கு ஒத்துக்காது, அலர்ஜி மாரி ஆயிரும்.
அதனால தான் நான் அந்த கயிறே போடல. ஸோ நீங்கள் எல்லோரும் வந்து சொல்கிறீங்க கயிறு போடுங்கன்னு, அதனால் நான் போட்டுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் ஒரு நகை வைக்கிற சூழ்நிலைன்றது வரும். நகைன்றது நம்ம தேவைக்கு தான், அவசர ஆபத்துக்கு மட்டும்தான். அதனால் வந்து எங்களுக்கு உங்களாண்ட ஏன் சொல்லணும், ஐயோ இது கௌரவம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எங்களுக்கு கூச்சமாக இருக்குது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்களாண்ட இருக்கிற உண்மை நாங்கள் சொல்லிட்டோம், அடகு வச்சுருக்கிறோம் போயிட்டு. ஸோ வேறு எதனா நகை வைக்கலாமான்னா அது எப்படி சொல்லுவேன் எனக்கு தெரியாது. அதுதான் வந்து பெருசுன்றதுனால ஸோ அதை எடுத்துகிட்டு போய் அடகு வச்சாயிடுச்சு. இனிமேல்ட்டு நம்ம லைஃப் எப்படி ரன் பண்ணி கொண்டு போகிறோம் அப்படின்ற இதில் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களோட ப்ரேயர்லாம் கண்டிப்பாக இருக்கட்டும். மிக்ஸ் பண்ணாமல் வந்து எங்கள் சேனல் பாருங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருக்குதுன்னு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ இவ்வளோ லவ்வும் சப்போர்ட்டாக நீங்கள் கொடுத்துருக்கீங்க. உங்கள் சப்போர்ட்டால் தான் இவ்வளோ வந்து என்னால் முன்னுக்கு வந்து இதில் வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர் சாரி இவ்வளோ குடும்பம் வந்து என்னால் வந்து இதில் சம்பாதிக்க முடிஞ்சுது. நல்ல ஒரு உள்ளங்கள் எனக்காக வந்திருக்கிறாங்க இதில். அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துல கடகடன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வந்திருக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் மேலே மேலே உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவைப்படுது, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து ஷேர் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ நாளைக்கு வீடு ஃபுல்லாக வந்து அடுக்கிட்டு எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லாஃபுக்கே இன்றைக்கி தான் வந்து பெயிண்ட் அடித்தாங்க. கட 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 கடன்னு சொல்லிட்டு டெய்லி போட்ட வேர் பண்ணுற துணி வந்து அடுக்கிட்டேன். ஸோ சமையல் ரூமில் என்னால் முடிஞ்ச இன்னும் சாமான் வரல. ஓரளவுக்கு வந்து மசாலா டப்பா காலையில் பால் காசணுன்றதுனால இது மட்டும் அடுக்கியிருக்கிறேன். இன்னும் வந்தால் தான் வெண்டைக்கையும் எப்படியும் ஒரு வாரத்துக்கு எனக்கு வேலை இருக்கும், ரெஸ்ட்டே கிடைக்காது. அங்கேயும் கடையை பார்த்துட்டு இங்கேயும் பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம். என் மூஞ்செல்லாம் பாருங்கள் எப்படி அழுக்கழுக்காயிட்டு இருக்குது ஃபுல்லாக. ஒரு வீடு க்ளீன் பண்ணணும்னாலே இப்படி தான் ஆகும். ஸோ ஓகே மக்களே, பாய். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீவா வந்து வந்துட்டுருக்கிறார், ஆறுன்னு அடிக்கிறார் கீழே. ஸோ அந்த எல்லாமே வந்து அடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் நம்ம சேனல். பாய் பாய் மக்களே.